வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் இல்லை ஆடியோவில், ஐயோ வீடியோவா ஆடியோவான்னு தெரியல, சரி ஏதோ ஒன்று வீடியோ ஆடியோவில் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைன்ட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து இப்போ மைவி த்ரீல தெளிவாக இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு டென் பர்சன்ட் பீப்புள் வந்து அடுத்தவங்க, அதாவது அடுத்தவங்கங்கிறது ஆப்போசிட் பார்ட்டி, அவங்க சொல்கிறாங்கன்ட்டு அதை நம்பிக்கிட்டு நம்புகிறாங்கன்னு ஒரு பயம், ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே, இதுதான் நடக்குமா, இந்த அளவுக்கு பேசுகிறாங்களே, இப்படி பேசுகிறாங்களே, அப்படி பேசுகிறாங்களேன்னு பயந்துக்கிட்டே இருக்காங்க. பயந்து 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 மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அவங்களுக்காக ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே மனசு தெளிவாயிரும். இனிமேல் நீங்கள் வந்து அந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு பயப்பட மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில நண்பர்கள் வந்து நீ வந்து எவ்வளோக்கு மைவி த்ரீ ஸ்டோரில் போய் பொருட்கள் வாங்கியிருக்க அதை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ இதில் அட்டாச் பண்ணுறேன், இங்கே பாருங்கள். இது என்னோடய ஐடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா கமிஷன் லிஸ்ட்டுக்குள்ளே போய் பார்க்குறேன். நானூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கமிஷன் இருக்குது. அதாவது நானூற்றி எண்பத்தொம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா நாலரை பர்சன்ட். அப்போ வந்து நான் இது வரைக்கும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு பொருட்கள் வாங்கியிருக்கேன். இது என்னோடய ஒரு ஐடி மட்டுமே. எங்கள் வீட்டில் இன்னும் மூணு ஐடி இருக்குது. மூணு ஐடியிலுமே ஒரு ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம் இப்படி வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஐடி போட்டு கொடுத்து அவங்கள டைரெக்டாகவே போய் வாங்க சொல்லிகிட்ருக்கேன். அதாவது வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் அவங்க வாங்கிக்கிறாங்க. நான் வந்து என்னென்னா டானிக் ஐட்டம்ஸும் வாங்குவேன். எதனாலனா இம்யூனிட்டி கஷாயம், அந்த ஹெச்பி பூஸ்டர் இதெல்லாம் வாங்கி நான் வந்து சாப்பிடுவேன். ஹாஸ்பிட்டல் போனோம்னா எக்கச்சக்கமாக செலவாகும். அதுக்கு முன்னாடியே நம்மளை தற்காத்துக்கிறது நமக்கு நல்லது தானே. அதனால் நான் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பணம் இருக்கிறவங்க இப்போ போய் வாங்குங்க, இல்லாதவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். கம்பெனி பணம் போட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்குங்க. அது வரைக்கும் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளை போய் வாங்கிக்கோங்க.
ஓகே நண்பர்களே, இப்போ நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நண்பரை உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் யாராவது ஒரு நண்பர் இருக்கீங்க, உங்கள் குழந்த ஒன்று இருக்குது, பெண் குழந்தையே எடுத்துக்கலாம். ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய நீங்கள் படிக்க வைக்கிறீங்க. என்ன நினச்சி படிக்க வைப்பீங்க? மிகப்பெரிய லெவலுக்கு போகணும், அந்த குழந்தை வந்து நல்லபடியாக வாழணும் அப்படி நினச்சி தான் படிக்க வைப்பீங்க. இப்போ அந்த குழந்தை வளர்ந்து நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க? ஒரு வேலைக்கு போகும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுது, அப்போ இருக்க டெக்னாலஜி வளர்ச்சியை கண்டுபிடிச்சி அந்த டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை கண்டுபிடிக்குது. இந்த பிஸ்னஸை வந்து நம்ம செஞ்சோன்னா மக்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம், நிறையா பணம் சம்பாதிக்கலாம் இப்படின்னு ஐடியா பண்ணி, ஏன்னா எந்த பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டாலும் பணம் சம்பாதிக்கிறது தான் பிஸ்னஸில் வந்து ஒரு குறிக்கோள், சரிங்களா? அதனால் மக்களும் சந்தோஷப்படணும், நம்மளும் சந்தோஷப்படணும், அதுக்கு ஒரு பிஸ்னஸை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அந்த பொண்ணு ஒரு பிஸ்னஸை கண்டுபிடிக்குது. அதாவது உங்கள் குழந்தை ஒரு பிஸ்னஸை கண்டுபிடிக்குது. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸை ரன் பண்ணுது. பிஸ்னஸ் வேறு லெவலாக போகுது. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு ஒன்றுமே பண்ண முடியல அந்த பிஸ்னஸை. அந்த அளவுக்கு வந்து செம்மையான ரீச்சு, மக்களும் சந்தோஷமாக இருக்காங்க, அதில் ஜாயின் பண்ண மக்களும் சந்தோஷமாக இருக்காங்க, எல்லாருமே ஒரு சந்தோஷமான நிலைமையில இருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் குழந்தையோட வளர்ச்சியை நினச்சி பெருமைப்படுறீங்க, பரவாயில்லையே இந்த அளவுக்கு ஒரு யோசித்து ஒரு பிஸ்னஸை கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு ஃபெயிலியர் ஆகாத பிஸ்னஸை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷப்படுறீங்க. அப்போ திடீர்னு அப்போ இருக்க ஒரு அரசியல்வாதியில் ஒரு மோசமான அரசியல்வாதி, நல்ல அரசியல்வாதிகள் இருப்பாங்க, ஒரு மோசமான அரசியல்வாதி வந்து அப்போ இருக்கவனில் வந்து திடீர்னு உங்கள் ஃப்ரெண்ட் உங்கள் பொண்ணோட கம்பெனிக்குள்ளே வந்து நீ வந்து இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ வந்து உங்கள் பொண்ணு நான் லீகலாக தான் பண்ணிகிட்ருக்கேன், எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது, எந்த இல்லீகலும் கிடையாது அப்படின்னு உங்கள் பொண்ணு சொல்லுது. அப்போ அவன் சொல்கிறான், இல்லை நீ வந்து இல்லீகலாக தான் பண்ணிகிட்ருக்கேன்னு அடித்து பேசுகிறான். இல்லை நான் லீகலாக தான் பண்ணிகிட்ருக்கேன்னு உங்கள் பொண்ணு அடித்து பேசுது. அப்போ நீ வந்து லீ இல்லீகலாக பண்ணிகிட்ருக்க, நான் வந்து ஒன்று பணம் கொடு, இல்லையா நான் கேஸ் போடுறேன் உன் மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு நீ கேஸ் போடுறதுனா போட்டுக்க, என்னென்ன பண்ணணுமோ பார்த்துக்க அப்படின்றது உங்கள் பொண்ணு. இப்போ நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, இல்லை உங்கள் பொண்ணுக்கிட்ட பணம் கேட்டு வந்தானே அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? உங்கள் பொண்ணுக்கிட்ட போயிட்டு ஏம்மா அவன் கேட்ட காசை தான் கொடுத்துருக்கலாமேன்னு உங்கள் பொண்ணு உழைச்சி சம்பாரித்த காசை எடுத்து கொடுக்க சொல்லுவீங்களா? ஏம்மா நீ லீகலாக தாம்மா பண்ணுற, அவன் என்ன பண்ணுமோ பண்ணிக்கிட்டுமா அப்படி தானே சொல்லுவீங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் அவன் போய் கேஸ் போட்டுறான். கேஸ் போட்டது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணோட கம்பெனியை பற்றியும் உங்கள் பொண்ணை பற்றியும் அவதூறாக வெளியில் பேசிக்கிட்டே இருக்கான். சரிங்களா? இப்போ கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கு. அப்போ உங்கள் பொண்ணு ஒரு முடிவு எடுக்குது, என்னடா இது கம்பெனியை பற்றி பேசுகிறதும் இல்லாமல் என்னை பற்றியும் அவதூறாக பேசுகிறாங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு யோசித்து இந்த கம்பெனியை உருவாக்கினேன், எவ்வளோ பேர் இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, இப்படி வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு கம்பெனியை பற்றி வெளியில் பரப்பி விட்டு எவ்வளோ பேர் இதில் ஜாயின் பண்ண மக்கள் எல்லாருமே மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்களே அப்படின்னு யோசித்து அந்த பொண்ணு என்ன உங்கள் பொண்ணு என்ன முடிவு எடுக்குதுன்னா, சரி பரவாயில்ல, இது வந்து நம்ம வந்து தப்பு பண்ணோம் தப்பு பண்ணோம் தப்பு பண்ணோங்கிறாங்க, சரிப்பா நான் விசாரணைக்கு வர்றேன், நான் விசாரிங்க, எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது, என்னை விசாரிங்க, என் கம்பெனியில் இது எதாவது தப்பாக இருக்குன்னு சொல்லுங்கள், நான் அதை மாற்றிக்கிறேன், அது வேண்டவே வேண்டாம் என் கம்பெனிக்கு, இது தப்புன்னு சொல்கிறீங்களா அதை நான் எடுத்துக்கிறேன், கம்பெனியை மட்டும்தான் நான் நடத்தணும், ஏன்னா மக்கள் வந்து இதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, கம்பெனியை நான் நடத்தியே ஆகணும், கம்பெனியை எக்காரணத்தை கொண்டு நான் விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி உங்கள் பொண்ணு போய் சரணடையுது. உங்கள் பொண்ணு போய் சரணடைஞ்சு கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, இல்லை அவன் சொல்கிறத நினச்சி பயந்துட்டு இருப்பீங்களா? உங்கள் பொண்ணுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க. அப்போ என்ன ஆகுது, திடீர்னு கேஸில் வந்து ஒரு ஜாமீன் கிடைக்கல. என்னென்னா கேஸு ஆரம்ப கட்ட விசாரணையில் இருக்குது அப்படிங்கிறதுனால ஜாமீன் கிடைக்கல உங்கள் பொண்ணுக்கு. அப்போ வந்து அதை சாக்காக உபயோகப்படுத்தி கேஸ் ஆரம்ப கட்டத்தில் இருக்கனால ஜாமீன் கிடைக்கலங்கிற விஷயத்த திரித்து வேறு விதமாக சொல்லி, அவ்வளோதான், இனிமேல் வந்து உங்கள் பொண்ணு வெளியில் வர முடியாது, அவ்வளோதான், க்ளோஸு, கம்பெனி க்ளோஸுன்னு அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்காரன் ஏதோ ஒரு மொக்க யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
அதாவது லைவ் பேசிகிட்டு இருக்கானா இல்லை பேட்டி கொடுத்துட்ருக்கான், ஏதோ ஒன்று, இல்லை அவனோட பேஜ்லேயே பேட்டி கொடுத்துட்ருக்கான், பேசிகிட்டு இருக்கான். அப்போ வந்து நீங்கள் அவனை பார்த்து பயந்துக்குவீங்களா இல்லை கோவப்படுவீங்களா? உண்மையாக வந்து ஒரு பொண்ணை நேசிக்கிற அப்பா அப்படின்னா அவனை பார்த்து கோவம்தான் படுவார். என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், எந்த எந்த இல்லீகல்லையும் ஈடுபடலை, லீகல் பிஸ்னஸ்ஸு கரெக்டாக ரன் பண்ணி கொண்டு போயிருக்க. இவ்வளோ மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் என் பொண்ணை நல்லவன்னு சொல்கிறாங்க, அப்போ என் பொண்ணு நல்லவ தான், சரியா? நீ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீ ஒன்றும் நீதிபதி கிடையாது. நீ வந்து கேஸ் போட்ட ஒரு ஆள் தான். கேஸ் போட்ட ஒருத்தன் அவனுக்கு சாதகமாக தான் பேசிக்குவான் எப்போவுமே. நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒரு ஒருத்தவங்களை பற்றி நம்மளே போய் கேஸ் கொடுக்குறோம்னா அவங்க நல்லவங்க நம்ம பேச மாட்டோம். கேஸு முடிகிற வரைக்கும், கேஸ் வந்து கொஞ்சம் நமக்கு ட்ரகிளாக போயிட்டு இருந்தால் கூட நம்ம அடுத்தவங்கள பயமுறுத்துகிற மாதிரி தான் பேசுவோம். இல்லை எனக்கு இது சாதகமாக தான் போகுதுங்கிற மாதிரி தான் பேசுவோம். அந்த மாதிரி தான் வந்து அவன் பேசிகிட்டு இருக்கான். கேஸ் போட்டவன் எப்போவுமே அப்படி தான் பேசுவான், சரிங்களா? அதனால் அதை நினச்சி பயந்துக்கிட்டு இப்படிலாம் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. இத்தனை லட்சம் பேர் கம்பெனிக்காக இருக்காங்க. ஒருத்தன் சொல்கிறத ஒருத்தனை பார்த்து பயப்படுறது வந்து எனக்கு வேடிக்கையாக இருக்குது. நீதிபதிகள் இருக்காங்க, நம்ம கம்பெனி தப்பு செய்யலைன்னு அத்தனை தடவை எம்டி சொல்கிறாரு, அதுக்காக தான் போய் சரணடைஞ்சிருக்காரு. அது எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒருவேளை கம்பெனியில் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் மாற்றிக்க போகிறாரு. ஏன் அதுக்காக பயந்துக்கிட்டு ஐயையோ அவர் சொல்லிட்டாரு, அவர் சொல்கிறது தான் நடக்குமானா? அவர் சொல்கிறது தான் நடந்துச்சுன்னா இந்நேரம் அவர் கட்சி ஜெயிச்சு சிஎம் ஆயிருப்பாங்க. அவர் சொல்கிறது நடந்துச்சுன்னா ஒரு எலெக்ஷனில் கூட அவங்களால ஜெயிக்க முடிய மாட்டேங்குது. அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். அவங்க சொல்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ஒரு பர்சன்ட் கூட, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. ஏதோ கேஸ் கொடுத்துட்டதுனால அவங்க கொஞ்சம் முன்னாடி நிற்கிறாங்க. எப்போவுமே வந்து கேஸ் கொடுத்தவன் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி இருப்பான். ஆனால் கேஸ் முடிகிறப்ப தான் யார் முன்னாடி, அதாவது ஃபஸ்ட்டு யார் முன்னாடி போகிறான்றது முக்கியம் இல்லை, லாஸ்ட்டாக யார் ஃபஸ்ட்டு வரான்றது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இது. நம்ம வென்று காட்டுவோம். நீதி நம் பக்கம், நியாயம் நம் பக்கம், இறை சக்தி நம் பக்கம், இயற்கை சக்தி நம் பக்கம், மக்கள் சக்தி, முக்கியமாக மக்கள் சக்தி நம் பக்கம். வென்று காட்டுவோம். யாரும் வந்து பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. வென்று காட்டுவோம். நன்றி மக்களே.